இருக்கலாம். உடைக்கப்பட்ட நம்மளை உருவாக்குறதுக்கு தான். ஒரு நல்ல பானைக்கு குவையவன் தேவையில்லை, சரியா? ஒரு குயவனுடைய கையில போய் பா கொஞ்சம் களிமண்ணை கொடுத்தா அவருக்கு மனசுல என்ன தோணுதோ அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு பானையாகவோ ஒரு குவளையாகவோ ஒரு டம்ளரோ உருவாக்குறதுக்கு அவரால் முடியும். அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம நம்மளை முழுவதுமாக கொடுக்கணும். கொஞ்சம் போல மண்ணு கொடுத்தா சின்னதாக ஏதாவது பொருள் கிடைக்கும். ஃபுல்லாகவே நிறைய மண்ணு கொடுத்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி பெரிய பாத்திரமாக வணையிறதுக்கு ஆண்டவரால் முடியும். அப்போ நம்ம ஒவ்வொருவரையும் நம்ம ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்கும் போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை, உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொன்ன இந்த ஆசீர்வாதங்கள் மூலமாக ஆண்டவர் நம்மளை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். அப்போ இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்ம எல்லாரும் ஆண்டவர்கிட்ட நம்மளை அர்ப்பணிப்போமா? எல்லாரும் உட்கார்ந்திருந்த இடத்துல கொஞ்சம் எந்திரிச்சு நின்று ஆண்டவரை நாம் ஆண்டவர்கிட்ட நம்மளை அர்ப்பணிப்போம். இம்மட்டுமாக ஆண்டவர் நமக்கு நல்ல ஜீவன் சுகம் பலனை கொடுத்து நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். எல்லாரும் சேர்ந்து நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லுவோமா, ஆண்டவரே உடைஞ்சு போன எங்களை ஒவ்வொருவரையும் நீங்க எந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்களே ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது சுவாமி. எல்லாரும் வாய்களை திறந்து நம்மளை ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிப்போமா? அப்பா உடைஞ்சு போய் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் சுவாமி, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே என்று சொன்ன தகப்பன், நம்ம பலவிதமான கவலைகளோடு பயங்களோடு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோமா? ஒவ்வொருவரும் நம்ம ஆண்டவர்கிட்ட பேசுவோம். உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நன்மையால் நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். முழுவதுமாக ஒரு பாத்திரத்தை நம்ம கொடுக்கும்போது அதை நிரப்ப ஆண்டவர் வல்லவர். அதை உருவாக்க ஆண்டவரால் மட்டும் கூடும். ஆண்டவர்கிட்ட கேட்போமா, அப்பா எங்களை முழுவதுமாக உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் சுவாமி, நீங்க எங்களை ஒரு குயவனை போல வனைந்து கொள்ளும், உமக்கு ஏற்றபடி வனைந்து கொள்ளும். உடைந்த பாத்திரத்தின் மூலமாக கிதியோனுக்கு ஒரு வெற்றியை, உடைக்கப்பட்ட பாத்திரத்திலிருந்து தீப்பந்தத்தை கொடுத்து ஒரு வெற்றியை கொடுத்த தகப்பன் சமாரிய பெண், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு உடைந்த நிலையில வந்த சமாரிய பெண்ணை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவள் மூலமாக ஒரு ஒரு முழு கிராமத்தை ரட்சிக்க உதவி செய்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு உடைக்கப்பட்ட பாத்திரமாக அவருடைய ஜீவனை நமக்காக தந்திருக்கிறார். அதை விட மேலான அன்பு ஒன்றுமே இல்லை. ஆண்டவர்கிட்ட நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிப்போமா? உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். இந்த உலக இன்பம் எல்லாம் மாயையே, உங்க விருப்பப்படி என்னை மாற்றுமே. இந்த உலக இன்பம் எல்லாம் மாயையே, உங்க விருப்பப்படி என்னை மாற்றுமே. என் பலவீன காலங்களில் உம் பலத்தாலை பாதுகாக்கிறீர். என் பலவீன காலங்களில் உம் பலத்தாலை பாதுகாக்கிறீர். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுப்போமா? நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவரை என் சித்தத்தின்படி எல்லாம் ஆண்டவரே, அந்த சமாரிய ஸ்திரியை போல அநேகரால் நாங்கள் ஒதுக்கப்பட்டாலும் சுவாமி அப்பா உம உம்முடைய சித்தத்தின்படி நீர் எங்களை வணையும் ராஜா. நீர் உடைக்கிற தகப்பன், உருவாக்குகிற தகப்பன். ஒன்றுமில்லாதவைகளை ஆண்டவரை இருக்கிறவைகளை போல உருவாக்க உம்மால் ஆகும் சுவாமி. நாங்க இன்னைக்கு உடைக்கப்பட்ட நிலைமையில இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம் ராஜா. இப்ப எங்க ஒவ்வொருவரையும் ஒரு உடைந்த பாத்திரமாக நாங்க உம்முடைய கரத்துல தருகிறோம் சுவாமி. உமக்கு ஏற்றபடி நீங்க எங்களை வணைந்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்ப ஒரு மனதோடு இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறோம் சுவாமி. அப்ப நாங்க முழுவதுமாக உம்மிடத்தில் கொடுக்கும்போது உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும் என்று சொன்ன தகப்பன், அதே போல அப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. அப்பா ஒரு குடும்பமாக கூடி வந்து இந்த இடத்துல அப்போ உம்முடைய சமூகத்துல உம்முடைய வார்த்தைக்காக நாங்க காத்திருந்து ஜெபிக்கும் போது சுவாமி எல்லாவற்றையும் நீங்க நிறைவாய் மாற்றுகிற தகப்பன், எல்லாம் உம்மால் ஆகும் ராஜா. எங்க ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் சுவாமி. இசபா ஸ்தோத்திர ஆண்டவரை. எல்லாரும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போமா? நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல மௌனமா இருக்கும்போது அதுக்கு ஒரு பதிலும் கிடைக்காது. ஆண்டவர்கிட்ட நம்முடைய எல்லாவற்றையும் அன்னாளை போல இருதயத்துல ஆண்டவரை தண்ணீரை போல நம்ம ஆண்டவர்கிட்ட ஊற்றும் போது எல்லாவற்றுக்கும் ஏற்ற காலத்துல பதில் தர ஆண்டவரால் மட்டும்தான் ஆகும். நம்ம மனிதர்கள்கிட்ட போய் சொல்லும் போது அவங்க மற்ற இடத்துல போய் பேசி சிரிப்பாங்க. ஆனா நம்ம ஆண்டவர்கிட்ட மாத்திரம் போய் கேட்கும்போது எல்லாவற்றுக்கும் பலன் கர்த்தரிடத்தில் மட்டும்தான் நமக்கு வரும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்ன சங்கீதக்காரனை போல நமக்கு நம்முடைய பாத்திரத்தை ஒட்ட வைக்க, அந்த உடைந்த பாத்திரத்தை உருவாக்க நம்மளை வனைந்த அந்த குயவனால மாத்திரம்தான் முடியும். அந்த ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுப்போமா? எல்லாரும் இணைந்து ஜெபிப்போம். அன்பின் பரம தகப்பனை அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒன்றுமே இல்லாம வந்த எங்க ஒவ்வொருவரையும் வெறுமையாக்கி உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் சுவாமி. அப்ப எங்களை வணைய உம்மாலாகும் ராஜா. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நீர் என்ன நோக்கத்துக்காக என்ன சித்தம் வைத்து இந்த இடத்துல ஆண்டவரே எங்க ஒவ்வொருவரையும் அழைத்து வந்தீரோ அந்த நோக்கத்தை வாஞ்சை நீங்க நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, நாங்க வெறுமனே வரும்போது முழுவதுமாக உம்மிடத்தில் கொடுக்கும்போது அமைக்கு குலுக்கி சரிந்து விழும்படி நிறைவான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுக்கிற தகப்பன் கூடவே இருந்து வழி நடத்தும்படியே ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த இடத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு அம்மாவையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. இந்த பெண்கள் கூடுகைக்கு வந்தது எனக்கு பிரயோஜனமா இருந்தது என்று சொல்லத்தக்கதாக அப்போ ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாக, அப்ப நாங்க கனவீனமான பாத்திரமாக இருந்தாலும் எங்களை கனத்துக்குரிய பாத்திரமாக நாங்க கடந்து சொல்லும் போது மனதில் நிறைவான சந்தோத்த சந்தோஷத்தோடு செல்லும் கிருபைகளை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அதே போல அப்ப இந்த கூடுகையை ஏற்படுத்தி கொடுத்த அருமையான ஐயாவுக்காக, அம்மாவுக்காக, அப்பா சபை ஊழியருக்காக, அவருடைய மனைவிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா இந்த ஆசீர்வாதபுரம் சேகரத்திலே ஆண்டவரே பிள்ளைகளை இணைத்து ஆண்டவரே உற்சாகமாக உம்முடைய பணிகளை செய்யும் கிருபைகளை கொடுத்தீரே ராஜா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் ஒன்றும் பத்தும் நூறுமாய் ஆண்டவரே பலன் கொடுக்கத்தக்க நல்ல கிருபைகளை கொடுத்து வழி நடத்துங்க சுவாமி. இசப்பா தொடர்ந்து எங்க ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக தாழ்த்துகிறோம் அப்பா. நீங்களே ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. எங்க மண்பாண்டத்தை நாங்க அப்பா பாத்திரமாகி எங்களை உங்ககிட்ட அர்ப்பணிச்சிருக்கிறோம் சுவாமி. அவர் உங்களை விசாரிக்கிறவனானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொன்னது போல அப்ப எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்துல வைத்திருக்கிறோம் சுவாமி. நீங்க எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. துதி கன மகிமை யாவையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
யாவரும் அப்படியே ஒரு நிமிடம் அமர்ந்து கொள்வோம். உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருந்ததா இந்த தேவனுடைய வார்த்தை? உங்கள் எல்லாருக்கும் உண்மையாகவே ஆண்டவர் இந்த வருடம் பெண்கள் பண்டிகையில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை நம்ம வாழ்க்கையில் உடைந்த பாத்திரம் போல நம்ம காணப்பட்டாலும் அநேகரால் நம்ம கனவீனப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தா கூட ஆண்டவர் நம்ம சொல்கிறாரு, ஒன்றுக்கும் உதவாதவங்க அப்படின்னு நினச்சவங்க மத்தியில் ஆண்டவர் அந்த கிதியோனை எப்படியாக வெற்றியை அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தாரோ, அந்த உடைந்த பாத்திரத்தை வைத்து தான் அவங்க யுத்தமே பண்ணலை. ஆனால் ஆண்டவர் அந்த உடைந்த பாத்திரத்தை வைத்து ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். சமாரியா ஸ்திரீ ரொம்ப ஊரா ஊராரால் ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்மணி. ஆனால் அந்த பெண்மணிக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்மை ஒரு ஆசீர்வாதமான குடும்ப வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு ஒரு கிருபைகளை தந்திருக்கிறாங்க. இந்த வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை இந்த வேளையில் நம்ம மத்தியில் வந்து பகிர்ந்து கொடுத்த அன்பு அம்மா சில்வியா அம்மாவுக்கு மறுபடியுமாக நம்ம சேகரத்தின் சார்பாக கரங்களை தட்டி ஒரு சின்ன ஒரு பொன்னாடையை போர்த்தி நம்ம அவர்களை கௌரவப்படுத்துவோம். எல்லாரும் நீங்கள் கரங்களை தட்டி. சரி, ஆ இப்போதும் நம்ம ஒரு ஒரே ஒரு இதுதான் நம்ம காணிக்கை பாடல் பாடி நம்ம நிறைவு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே உங்க எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பண்டிகை காலங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பெண்கள் கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்துடுறீங்க. ஆனால் நமக்கு வார வாரம் பெண்கள் கூட்டம் அப்படின்னு ஒன்று நடக்கும் தெரியுமா? எல்லா ஆலயத்துலேயும் நடக்குமா? ஆசீர்வாதபுரத்தில் நடக்குது, கானாவூரில் நடக்குதா நடக்கலையா? ம், பால்வண்ணாதபுரத்தில் நடக்குது. ஆனால் கொஞ்சம் நான் உங்ககிட்ட ரொம்ப பரிவாக இங்கே உட்காந்துருக்கும் போதே என் மனசு ரொம்ப துக்கமாக இருக்குண்ணே, உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்குறேன், தயவு செய்து அந்த ஓய்வு நாளில் ஒரு மணி நீங்கள் காலையில் நம்ம ஆராதனைக்கு வாரோம், நல்லது தான், ஆண்டவர் அந்த ஆராதனையில் விரும்புகிறார். அதே போல் நமக்கென்று பெண்களுக்கென்று ஒரு தனியாக ஒரு கூட்டம் ஒன்று வைக்கிறோம். எதுக்காக? நம்மை போல பெண்களுக்காக ஜெபிக்க. ஒருவரை ஒருவர் நம்ம பார்க்கும்போது அவங்க பாரத்தை நம்ம அவங்க கேட்டு அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். வீணாக அந்த நேரத்தில் வேற எந்த ஒரு காரியமும் நடக்கிறதே இல்லை. ஆண்டவரை நம்ம துதிச்சு பாடுறோம், வேத வசனத்தை நம்ம ஒவ்வொரு வாரமும் தியானித்துட்டு வாரோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாள் என்ன செய்யலை, போகலை. சரியா? நம்ம தயவு செய்து அந்த நாள் எங்களுக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் விடுமுறை, அதனால் நாங்கள் வெளியெல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் ஐந்து மணிக்கு அப்புறம் என்ன செய்யுங்க, ம் போகலாம், சரியா? தயவுசெய்து நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ஆசீர்வாதபுரத்தில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு நமக்கு கீழே மண்டபத்தில் வைத்து நமக்கு பெண்கள் கூட்டம் நடத்துகிறோம். கானாவூரும் பால்வநாதபுரத்துலேயும் ஜெபம் முடிந்த உடனே பெண்களாக கூடி நம்ம பாடல்களை பாடி வேத வசனங்களை நம்ம தியானிச்சுட்டு வரோம். நீங்கள் அதனால் தயவு செய்து அந்தந்த கூடுகையில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஆசையோடு உங்களை நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் எல்லாரும் இன்னும் வரும் நாட்களில் காரணங்களை காட்டாதபடி, நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன். சொல்லும் போதெல்லாம் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, அம்மா அடுத்த வாரம் வந்துருந்தோம், இந்த பண்டிகையை முடிச்சுட்டு வாரோம்பாங்க. நம்ம வாழ்க்கையில் இந்த அப்புறம் அப்புறம்னு போட்டோன்னா அது நம்ம பக்கத்தில் என்ன செய்யாது, வராது, சரியா? நீங்கள் ஏன்னா கஷ்டம்தான். ஏன்னா அன்னைக்கு லீவு, நம்ம எல்லாரும் சாப்பிட்டு குடும்பமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற நேரம்தான். ஆனால் நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்ன செஞ்சுருங்க, பெண்கள் கூட்டத்துக்கு இங்கே ஆசீர்வாதபுரம் சாயங்காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன், தயவுசெய்து வாங்க. என்னம்மா? சரி, நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே நீர் எங்களை கனமுள்ள பாத்திரமாக வனை வணைய போகிறீங்கப்பா, எங்கள் குடும்பத்தை இன்னும் ஆசீர்வாதமாக நீங்கள் வாழ வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஒரு பாடலை நம்ம பாடி நம்மை அர்ப்பணிக்கும் வண்ணமாக தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய காணிக்கைகளை நம்ம அர்ப்பணிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடலை நம்ம பாடலாம். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார் என்ற பாடலை நம்ம எல்லாரும் எழுந்து நின்று பாடுவோம். அப்பொழுது நம்மையும் நம்முடைய காணிக்கைகளையும் தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கலாம். கீதங்களும் கீர்த்தனைகளும், சாரி கன்வென்ஷன் கீதங்களில் இருநூற்றி அறுபத்தி ஓராவது பாடல். ஜீ ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார், துன்பத்தில் என் நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என் நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார். செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெருங்கோட்டை ஒன்று தரை மட்டமானது. அவர் சொல்ல குருடரின் கண் திறந்தது, அவர் தொட குஷ்டரோகி சுத்தமாகினார். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என் நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
என்றென்றும் ஜீவிக்கிறார். உம்மை என்றும் விடாமல் நான் தொடரவே, என்னை என்றும் விடாமல் நீ பிடிக்கவே. நான் மரிக்கும்
நேரத்தில் பரலோகத்தில் உம் வீட்டை காட்டும் நலமை பரே. ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என்ன
துணையவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார், என்றென்றும் ஜீவிக்கிறார். சரி, நம்ம ஜெபித்து நிறைவு செய்யலாமா? எல்லாரும் அப்படியே உட்காந்துக்கோங்க. உங்கள்கிட்ட இன்னும் ஒரே ஒரு காரியம் கேட்குறேன், ஏன்னா டீ வந்துட்டுருக்கு, சரியா? கவனிங்க. இதை தொடர்ந்து நமக்கு கீதா ஆராதனையும் நமக்கு அடுத்து ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு காரியம். இப்படி கூடுகையில் வர்றது உங்களுக்கு எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்குதா? உண்மையாகவே நீங்கள் சொல்லணும், சரியா? கேட்குறாங்கன்னு சொல்லக்கூடாது. இப்படி கூடுகை வர்வ நடத்துறதுனால உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதா? இருக்கா? இங்கே முன்னாடி மட்டும்தான் சொல்கிறாங்க, பின்னாடிலாம் சொல்ல மாட்டேங்கிங்களே. ம், பிரயோஜனமாக இருக்கா? சரி, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்குறது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் நம்மளை என்ன செய்யும்? விசுவாசத்தை வர்த்திக்க செய்யும், அப்படி தானே? ஆண்டவருடைய நிஜமாவே இப்போ இன்றைக்கி அம்மா சொன்னது போல் அந்த கிதியோனுடைய காரியத்தை பார்த்தீங்களா? வெறும் பானை தான். அந்த வெறும் பானையை ஆண்டவர் என்ன செய்தார்? வெற்றியாக முடிய செய்தார். உண்மையாகவே நிறைய நேரத்தில் பெண்கள் நம்ம நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற காரியங்களை குறித்து கலங்கிடுறோம், துக்கப்படுறோம், கவலையிலே மூழ்கிறோம். அது எதை தெரியுமா செய்யும்? ஆண்டவரை விட்டு நம்மளை பின்மாற்றம் அடைய செய்யும். அது மாத்திரமல்ல, நம்மளை ஜெபிக்கவே வைக்காது, ஆண்டவர் சமூகத்துக்கு நம்மளை கொண்டுட்டே வராது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இப்படிப்பட்ட கூடுகையை நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. இப்படி ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி தருகிற இந்த ஐக்கியத்தில் நீங்கள் விட்டுறவே கூடாது, சரியா? உங்களால் இயன்ற அளவு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பதே எனக்கு பிரியம்னு சொல்லி நீங்கள் காத்திருக்கலாம், சரியா? நீங்கள் அதுக்கும் சொல்லுங்கள், ஆண்டவரே நாங்கள் வர ஆசைப்படுறோம், எங்களுக்கு முடியலை, எங்களுக்கு பலன் தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். ஜெபித்து நம்ம நிறைவு செய்யலாம். அப்படியே இருந்தவாறே ம முடிந்தவங்க முழங்கால் படி போட்டுக்கோங்க. நம்ம ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு நமக்கு இந்த பெண்கள் பண்டிகையை தேவன் நமக்கு ஆசீர்வதித்து தந்தாங்க. ஆண்டவர் நமக்கு ஆண்டவருடைய வார்த்தையை ஆண்டவர் நமக்கு நம்ம மத்தியில் அவர் நம்மை சொல்லி ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்தி இருக்கிறார். ஒருவேளை நம்மளை ஆ உலகத்தாரால், நம்மளுடைய இனஜன பந்துக்களால், நம்ம வாழ்க்கையில் நடக்கிற காரியத்தினால நம்ம சோர்ந்து போயிருக்கலாம், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம், துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த உடைந்த பாத்திரம்தான் மற்றவங்களுக்கு பயன் கொடுக்க முடியும். அந்த உடைந்த பாத்திரத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் ஞானிகளை அல்ல, பேதைகளை தான் பயன்படுத்துகிறார். ஆண்டவர் பலமுள்ளவர்களை அல்ல, பலவீனமான நம்மளை தான் ஆண்டவர் தேடுறாருமா. ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் எல்லாரும் சொல்லுங்க, ஏசப்பா இந்த கடந்த நாட்களெல்லாம் நாங்கள் சந்தித்த துக்கங்கள் இதையெல்லாம் நீர் எங்கள் வாழ்க்கையில் நிறைவாக நீங்கள் மாற்றி தருவீங்க. எங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆண்டவரே மேலோங்கி நாங்கள் போகிறதுக்கு ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை தரத்தை இன்னும் உயர்த்த உம்மால் கூடு சுவாமி. ஆண்டவரே நாங்கள் சந்திக்கிற காரியங்களை எல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுத்து நம்ம மறுபடியுமாக நம்ம நிறைவாக ஜெபித்து நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களை ஆண்டவரே இயக்கி கொண்டிருக்கிறீர். எங்களை இப்படி ஒரு கூட்டத்தை எங்களுக்கு நீர் நடத்துவதற்கு கத்தர் சித்தம் கொண்டீர். ஒவ்வொரு திருச்சபையின் அம்மாமாரையும் கத்தர் நீர் அழைத்து வந்தீங்கப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை ஆண்டவரே நீர் பார்த்து விட்டு போகிறவர் அல்ல. நாங்கள் இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு ஆண்டவரே நீங்கள் அப்புறம் போகிற தேவர் அல்ல சுவாமி. எங்கள் வாழ்க்கையை ஆண்டவரே நாங்கள் உங்கள் சமூகத்தில் இந்த வேலையில் உண்மையாகவே ஒப்பு கொடுத்த தங்களை ஆண்டவரே நாங்கள் அப்பா என்று சொல்லி தங்களுடைய குடும்பத்தின் காரியங்களை, மனதின் ஜெப விண்ணப்பங்களை ஆண்டவரே பொருத்தனைகளை உங்கள் சமூகத்தில் எங்கள் பெண்கள் ஒப்பு கொடுத்து கேட்டிருக்காங்க சுவாமி. இந்த இடத்துல ஜெபித்ததின் விளைவாக இதற்கு ஏற்ற பலனை எங்கள் தேவன் நீங்கள் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைவாக தந்து ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்முடைய கரத்தில் எங்கள் பெண்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே எங்கள் பெண்களை தெபொராளை போல எஸ்தரை போல நீர் எடுத்து பயன்படுத்துங்க. எங்கள் பெண்களை இன்னும் ஆண்டவரே நீங்கள் தைரியம் உள்ளவர்களாக எங்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு எங்களுக்கு தேவையான ஞானம், பலன், சத்துவம் எல்லாவற்றையும் கத்தர் ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் கத்தர் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வந்து உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்த அன்பு அம்மாவையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவங்க குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம், மகளை ஒப்பு கொடுக்கிறோம், அவங்க செய்கிற ஊழியத்தை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் இன்னும் அவர்களை கொண்டு அநேகருக்கு, அநேக குடும்பங்களுக்கு, திருச்சபையின் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்துங்க.
உம்முடைய வல்ல ஆவியானவர் இன்னும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் விசேஷ கிருபைகளை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வேளையில எங்கள் எல்லாரையும் உம்முடைய கரத்துல மறுபடியுமாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்க காரியங்களை எல்லாம் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அந்த வார்த்தையின் ஆசீர்வாதங்களை எங்கள் பிள்ளைகள் சுதந்தரித்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க எல்லாருக்கும் டீ வந்துட்டு நீங்கள் டீ குடிச்சிட்டு போகலாம். இந்த கீத ஆராதனையில் பாட்டு படிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நம்ம சபை ஊழியர் ஐயாவிடம் உங்கள் பெயரை கொடுக்கும்படியாக நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். பாடல் படிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க துரிதமாக உங்களுடைய பெயரை கொடுங்க. எல்லாரும் டீ குடிச்சிட்டு நீங்கள் அப்படி இருக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரமாக இந்த இடத்துக்கு வரும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏக்கா, இந்த வாரேன்.